எவரும் நாடி உணர முடியாத பிரணவத்தின் பொருள் என்னவென்று கூற இயலாத பிரம்மன் திகைத்தான். முதலில் கூறும் மந்திரத்தின் பயனை கூட அறிய இயலவில்லை. நீர் படைப்புத் தொழில் புரிவதும் இது போன்றுதானா என்று வினவிய முருகன் படைப்புக் கடவுளான பிரம்மனின் நான்கு பெரிய தலைகளும் குலுங்கும்படியாகத் தனது கரத்தினால் குட்டினான். தொடர்வது சிறையில் பிரம்மன். குட்டுப்பட்ட பிரம்மனை வீரவாகுத்தேவர் முதலான துணைவர்களைக் கொண்டு சிறையில் அடைக்கச் செய்தான் முருகன். பிரம்மனின் படைப்புத் தொழிலை கந்தவேள் தானே செய்யத் தொடங்கினான். படைப்புத் தொழிலை முருகன் மேற்கொண்டதால் அத்தொழில் மிகவும் சிறப்பாக நடந்தது. ஏனெனில் முருகன் படைத்த உயிர்கள் குறைபாடுகள் இல்லாமல் இனிதே தோன்றின. அதே நேரத்தில் தனது மகன் குட்டுப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதை அறிந்த திருமால் பிரம்மனை விடுதலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். தேவர்களையும் அகத்தியர் முதலான முனிவர்களையும் தமது இருப்பிடத்திற்கு அழைத்து வரச் செய்தார். திருமால் அவர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு திருக்கயிலையை அடைந்தார். ஈசனிடம் விவரம் கூறி பிரம்மனை விடுவிக்க வேண்டினார். சிவபெருமான் நந்திதேவரை அழைத்தான். பிரம்மனை விடுவித்து அழைத்து வர அருளாணையிட்டான். நந்திதேவர் முருகனிடம் விரைந்து சென்று பிரம்மனை விடுவித்து வர பணித்தார் சிவபெருமான் என்று கூறினார். அதனை கேட்ட முருகவேள் கோபத்துடன், பிரம்மனை விடுவிக்க இயலாது, இங்கு நின்றால் உம்மையும் சிறையில் அடைப்பேன் என்று நந்திதேவரிடம் கூறினான். முருகனின் சினத்தை கண்டு அஞ்சிய நந்திதேவர் விரைவாக கயிலைக்கு திரும்பி ஈசனிடம் நிகழ்ந்ததை உரைத்தார். கருணை மிக்க கண்ணுதற் பெருமான் தானே நேரில் சென்று பிரம்மனை விடுதலை செய்திடக் கூறினான்.